Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். PHONE PE, GPAY போன்ற UPI செயலி பயன்படுத்துவோருக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது RBI வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் PHONE PE, GPAY, PAYTM போன்ற UPI செயலி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ RBI வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, PHONE PE, கூகுள் பே போன்ற UPI செயலிகள் மூலம் தற்போது நாள் ஒன்றுக்கு அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் வரை பண பரிவர்த்தனை செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் PHONE PE, கூகுள் பே, PAYTM இது மூலமாக நீங்கள் ஒரு நாளைக்கு, அதாவது UPI செயலி மூலம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா வரி செலுத்துவோருக்கு நாள் ஒன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை UPI மூலம் பண பரிவர்த்தனை செய்ய ரிசர்வ் வங்கி தற்போது அனுமதித்துள்ளது. அதாவது நீங்கள் வருமான வரி செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கூகுள் பே, PHONE PE இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா UPI செயலி மூலம் 5 லட்ச ரூபாய் வரைக்கும் பணம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான இதர வகை பண பரிவர்த்தனைகளுக்கு உச்சவரம்பு நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாயாக தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் நார்மல் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ பங்குச்சந்தை, காப்பீடு, வெளிநாட்டிலிருந்து பணம் பெறுதல் போன்ற சில பிரிவுகளுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதோட உச்சவரம்பை 2 லட்சம் ரூபாயாக ஆல்ரெடி ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா UPI மூலமாக நீங்கள் வருமான வரி செலுத்துறீங்க, அதாவது நேரடி வரியோ அல்லது மறைமுக வரியோ செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான உச்ச வரம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாள் ஒன்றுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் செலுத்தலாம். அதாவது நீங்கள் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நேரடியாக அல்லது மறைமுக வரியோ எது செலுத்தினாலுமே 5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் PHONE PE, கூகுள் பே, PAYTM இந்த UPI செயலி மூலம் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். நார்மல் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ ஒருத்தருக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதோ இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நாள் ஒன்றுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் தான் ஷேர் பண்ண முடியும். அதுவே நீங்கள் பங்குச்சந்தை, காப்பீடு இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஃபாரின்லேருந்து ஏதாவது பணம் உங்களுக்கு அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான உச்சவரம்பு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.